எவ்ரிஒன், ஒரு chinna பதிவு, உண்மையான பதிவு. சில டைம்ல சில பேரோட ஞாபகம் வருங்க. அந்த மாதிரி நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கும். எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு சிலர் வந்து நமக்கு பயங்கர சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு அப்புறம் என்னோட school principal mister Mahendran sir வந்துட்டு எனக்கு பயங்கர சப்போர்ட்டா இருப்பாங்க. அதாவது நான் ஹேண்ட்பால் பிளேயருங்க. ஸோ எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் ஷூட்டை மாட்டிட்டு கிரவுண்டில் தான் கிடப்பேன். நான் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக ப்ளே பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது public exam, twelfth public exam நடந்துட்டு இருக்கும்போது கோச்சிங் கிளாஸ் நடக்குது. அப்போ வந்துட்டு அண்ட் ஃபிசிக்ஸ் கிளாஸ் வந்து எங்கள் சார் எடுக்கிறாங்க. மிஸ்டர் கார்த்திகேயன் சார் தான் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. நியூட்டன்ல கிளாஸ் போயிட்டு இருக்கு. அப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க. நான் பெஞ்சு கடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். எப்பயுமே மத்தியானம் சாப்பிட்டேன்னா ஒரு கொரட்டை போட்டுருவேன். ஸோ வந்து என்னை எழுப்பி கொஸ்டின் கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியல. அந்த டைம்ல ரெண்டு ஸ்கேலை வச்சு என் கையில் அடிக்கிறாரு. ஸ்கேல் நொறுங்கிருச்சு. மொத்த ஹோல் ஸ்கூலுமே அழுகுது. ஐ மீன் மொத்த கிளாஸுமே அழுகுது. அப்போ வந்து அது அப்படியே கம்ப்ளைண்ட் ஆகி ஹெட் மாஸ்டர் ரூமுக்கு போகுது. அங்கே எல்லாருமே என்ன திட்டுறாங்க. ஹெட் மாஸ்டர் வந்துட்டு நீங்க தான் அவளை கெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்கள் பிரின்சிபலை பயங்கரமா திட்டுறாங்க. பிரின்சிபல் எனக்கு அப்படியே கிரவுண்ட்ல கூட்டிட்டு வந்து, பெருசு உனக்கு வந்துட்டு நல்ல ஒரு நாலேஜ் இருக்கு, நல்ல ஸ்கில் இருக்கு, கண்டிப்பா நீ லைஃப்ல நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேயும் சொல்றாரு, இந்த பொண்ணு நல்லா வருவா அப்படின்னு சொல்லிட்டு. Sir thank you so much. ஏன்னா நம்மளாம் வந்துட்டு மாப்பிள்ளை பெஞ்சுங்கிற மாதிரி லாஸ்ட் பெஞ்சில் இருந்துட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு வந்துட்டு நான் எப்படியோ போயிருவேன்னு நினைச்சேன். ஆனா யாரோ ஒருத்தர் என் மேல வச்ச நம்பிக்கையோ என்னமோ, அந்த பாசிட்டிவ் வைபோ என்னமோ, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் சார். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ தெரியல, எனக்கு உங்களோட ஞாபகம் வந்துச்சு. அதாவது நல்லவங்களோட ஞாபகங்கள் வந்து அப்பப்போ வரும்போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணோம் அப்படின்னா மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ உங்களோட லைஃப்ல நைன்டிஸ் கிட்ஸ் உங்களோட லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.